இந்த நங்கூரங்கிறது உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கைக்கு அடையாளம். வெளியில நான் என்ன வேணாலும் சீன் போடலாங்க, வெளியில போட்டு அப்படியே பரிசுத்தவான் மாதிரி அப்படின்லாம். என் ஒய்ஃப்ட்ட வந்து கேட்டா திருட்டு பையங்க அவன் நடிக்கிறான் ஸ்டேஜ்ல சொல்லுவாளா இல்லையா? இப்போ என் ஒய்ஃப்ட்ட வந்து இவன் இவ்வளோ அழகா பேசுறாப்புல என்ன சொல்லி என் ஒய்ஃப்ட்ட வந்து கேட்டா நடிக்கிறான், நம்பாதீங்க, திருட்டு பையன் அவன். அப்போ வாழ்க்கையோடைய விஷயம் எங்க தெரியுமா இருக்கு? அந்தரங்கத்துல. சிம்போனி ஆஃப் the cheese அப்படின்னு ஒரு கப்பல் இருக்கு, பிரம்மாண்டமான கப்பல், பல மில்லியன் டாலர்ஸ் அது, பல மில்லியன் டாலர்ஸ் சொகுசு கப்பல், பல மில்லியன் டாலர்ஸ். அதோட வெயிட் எத்தனையோ லட்சம் டன்னு, அதனுடைய ஹார்ஸ் பவர் வந்து எவ்வளவோ இருபத்தையாயிரம் ஹார்ஸ் பவர். அது பயங்கர பிரம்மாண்டமான ஒரு கப்பல். அது அவ்வளவு பிரம்மாண்டமான கப்பலுக்கு நங்கூரத்தினுடைய வெயிட் எவ்வளவு தெரியுமா? ஐம்பது டன்னு. பக்கத்துல தட்டி சொல்லுங்க, ஐம்பது டன்னு. ஐயா இவ்வளவு பிரம்மாண்டமான படகு வெயிட், ஆனா நங்கூரத்தோட வெயிட் வெறும். உங்க மேல பெரிய தீர்க்க தரிசனங்கள் இருக்கலாம், பெரிய வாக்குத்தத்தங்கள் இருக்கலாம், பெரிய அபிஷேகம் இருக்கலாம். நீ அங்க இருப்ப, இங்க இருப்ப, நீ வந்து பிரேக்ஃபாஸ்ட் பெர்லின்ல, லஞ்ச் லாஸ் வேகஸ்ல, டின்னர் திண்டுக்கல்ல சாப்பிடுவேன்னு தீர்க்க தரிசனம்லாம் இருக்கலாம் ஐயா. நீ எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தங்களை சுமக்கிறவனாய் இருந்தாலும் நங்கூரம் அறுபடாத வரைக்கும் ஒன்னும் செயல்பாட்டுக்கு வராது. அல்லேலூயா. என் வாழ்க்கையில அதை உணர்ந்து பேசுறேன். நான் சின்ன வயசுல இருக்கும் போது என் கையில எல்லாரும் தலையை கை வச்சு நீ அப்படி மாறுவப்பா தம்பி, இப்படி மாறுவே, கர்த்தர் உன்னை வல்லமையா எடுத்து பயன்படுத்துவார், எல்லாம் சரி, வாக்குத்தத்தமா உள்ள வருது, செயல்பாட்டுல ஒண்ணு இல்ல. ஏன்? ஒரு நங்கூரம் இல்ல, இருபது நங்கூரம் இருக்கு. ஒரு நங்கூரம் இல்ல, வாழ்க்கையில இருபது நங்கூரம் கிடக்கு. ஆனா நங்கூரத்தை அறுத்த உடனே நான் சின்ன வயசுல என்னென்ன வாக்குத்தத்தெல்லாம் ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரோ அதெல்லாம் இப்ப நிறைவேற்றுறார். நான் உங்களுக்கு சொல்றேன், வாக்குத்தத்தங்கள் உன் வாழ்க்கையில நிறைவேறணும். நிறைவேறனா நீ இருக்கிற நிலைமை இது கிடையாது, அது வேற. அது உன் புத்தியில எட்டாத காரியங்கள்.